இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் இங்கே இருக்கிற அத்தனையிலையுமே அந்த இயக்கம் செயல்பட்டுருக்கு. பால்வெளி மண்டலத்திலேருந்து, விண்மீன்கள்லேருந்து, சின்ன புல் பூண்டுலேருந்து, தாவரங்கள்லேருந்து, மிருகங்கள்லேருந்து மனிதன் வரைக்கும் அந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் இயங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த இயக்கத்தை உணரக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இயக்கமும் எங்கேயோ இருந்து உங்களை இயக்கிட்டு இருக்கல, உங்களுக்குள்ளே இருந்து தான் உங்களை இயக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு முடி வளர்றதுலேருந்து, நகம் வளர்றதுலேருந்து, பிளட் சர்க்குலேஷன்லேருந்து, ஹார்ட் பீட் துடிக்கிறதுலேருந்து, உங்களுடைய மூச்சுக்காற்றுலேருந்து அத்தனையிலையுமே ஒவ்வொரு கணப்பொழுதும் அதனுடைய இயக்கம்தான் இயங்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை உணராமல் இருக்கீங்க. அதை உணர்ந்து உங்களுடைய இயக்கமான அந்த ஆதார சக்தியை விழிப்படையாமல் வச்சுருக்கீங்க. அந்த ஆதார சக்தியை விழிப்படைய வைத்தீங்க அப்படின்னா நீங்களும் அந்த இறைத்தன்மை தான், அந்த இறை சக்தி தான், அந்த பிரபஞ்ச சக்தி தான். அப்போ அந்த இறைத்தன்மையாகவே தான் செயல்படுவீங்க. அப்படி செயல்படும்போது உங்ககிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு முன் முடிவும் இருக்காது. அதனால் கஷ்டம் கவலையே இருக்காது. ஆனால் இதே நீங்கள் அந்த ஆதார சக்தியை விழிப்படையாமல் வைக்கும்போது எப்படி செயல்படுவீங்க அப்படின்னா, உங்களுடைய நான்ல இருந்து செயல்படுவீங்க. அதாவது உங்களுடைய அறிவிலிருந்து, உங்களுடைய ஆணவத்திலேருந்து செயல்படுவீங்க. அப்படி செயல்படும்போது நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்றுக்குமே எதிர்பார்ப்பீங்க. இது இப்படி தான் இருக்கணும், இது இப்படி தான் நடக்கணும்னு முடிவு பண்ணிக்குவீங்க. நீங்கள் முடிவு பண்ணுற மாதிரி நடக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்குவீங்க. அந்த நீங்கள் எதிர்பார்த்த பற்றி நடக்கலை அப்படிங்கிற போது தான் கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. ஆனால் இங்கே உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கிறபடியோ நீங்கள் முடிவு பண்ணி மாதிரியோலாம் நடக்க போகிறது கிடையாது. இங்கே இயற்கை வெறும் நிகழ்வாக நிகழ்த்திகிட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நிகழ்வோடு இணைஞ்சு போனால் மட்டும்தான் நீங்கள் இங்கே கஷ்டம் கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும். கஷ்டம்னா என்னன்னு கேட்பீங்க. உங்களுடைய இயக்கமான அந்த ஆதார சக்தியை வெளிப்படைய வைத்து நீங்கள் செயல்படும்போது கஷ்டம் கவலைனா என்னன்னு கேட்பீங்க. அப்போ மற்றவங்களே பார்த்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருவீங்க. இவன் மட்டும் எப்படி சந்தோஷமாகவே இருக்கானே, கவலைனா என்னன்னே தெரியாமல் இருக்கானே அப்படின்னு அடுத்தவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும்.
எப்படி ஒரு சூரியன் ஒரு நாளைக்கு அதிகமான வெப்பத்தை கொடுக்குது, ஒரு நாளைக்கு குறைவான வெப்பத்தை கொடுக்குது. அதே மாதிரி காற்று ஒரு நாளைக்கு மிதமான தென்றல் காற்றை கொடுக்குது, ஒரு நாளைக்கு அனல் காற்றை கொடுக்குது. என்ன அப்படின்னா அதனுள்ளிருந்து அதனோட இயக்கம் எப்படி அதை இயக்குதோ, அதனை எப்படி அதோட வெளிப்பாடை வெளிப்படுத்துதோ அதனோட இணைஞ்சு அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இங்கே அத்தனையுமே அப்படிதான். ஒரு நிறை குறை இல்லாமல், நல்லது கெட்டது இல்லாமல் முழுமையாக அதோட இயக்கம் எப்படி வெளிப்படுத்துதோ முழுமையாக தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய இயக்க சக்தியான ஆதார சக்தியை வெளிப்படைய வைத்து அதில் நிலை பெறும்போது நீங்கள் அப்போ நல்லவனாகவும் இல்லாமல் கெட்டவனாகவும் இல்லாமல் முழுமையாக செயல்படுவீங்க. வெறும் ப்ரெசண்ட்டில் தான் இருப்பீங்க. நடந்ததை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, நடக்க போகிறத பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. வெறும் நிகழ்காலத்தில் அந்தந்த கனப்பொழுதில் என்ன நிகழ்வு நடக்குதோ அதோட இணைஞ்சு போயிட்டே இருப்பீங்க. அப்போ கஷ்டம் கவலை உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. வெறும் அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் நிம்மதியிலையும் திருப்தியிலையும் மட்டும்தான் இருப்பீங்க. அதனால் உங்களோட இயக்க சக்தியான உங்களுடைய ஆதார சக்தியை உணர்ந்து அதை வெளிப்படைய வைத்து அதில் நிலைப்பட்டு செயல்படுங்க. வாழ்க்கை எப்பயுமே ஒரு அமைதியாகவும் ஆனந்தமாகவும் மட்டும்தான் இருக்கும்.